ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரியாணி கடையில் தான் வாங்கினோம். 350 ரூபா. ஸ்விக்கியில் வந்து இந்த சொமேட்டோவா அதில் ஆர்டர் போட்டு தான் வாங்கினோம். 350 ரூபாங்க. இது எஸ்எஸ் பிரியாணி. இது எப்போவுமே நல்லாயிருக்கும். அதாவது அதிகமாக இருக்கும். வீட்டில் ரெண்டு பேர் ஒரு பார்சல் வாங்கினா கூட மூணு பேர் நல்லா சாப்பிட்லாம். அதனால் வாங்கினோம். டேஸ்ட்டும் ஓரளவு நல்லாயிருக்கும். நாங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய வாங்கி, எங்கள் வீட்டுக்காரர் தான் அடிக்கடி வாங்கி தருவார். அதனால் நாங்களும் அதே இன்றைக்கி. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரியாது, தெரிஞ்சால் திட்டுவார். என் பொண்ணு இன்றைக்கி சீக்கிரமாக காலேஜ் விட்டு வந்துட்டா. அவள் வெளியில் ஃப்ரெண்ட்ஸோடு போனால், ஆனால் வெளியில் சாப்பிடல. ஒரு பர்கர் மட்டும் தான் சாப்பிட்டாளாம். அதனால் நான் வீட்டில் ஆர்டர் பண்ணியே சாப்பிட்டாகணும்னு அடம் பிடிச்சி ஆர்டர் பண்ணியாச்சு. கடைசியில் என் கையிலேருந்து தான் காசு போச்சு. எங்கள் வீட்டுக்காரர் காலையிலே கொடுன்னு சொன்னார். நான் கொடுக்கல, தரமாட்டேன் அப்படின்னேன். கடைசியில் வீட்டுக்கு வந்து என் காசு தான் போயிருக்கு. ஒரு லெக் பீஸு, ஒரு சின்ன பீஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு எக்கு, அப்புறம் வந்து ரைத்தா, கத்திரிக்காய் இல்லை தயிர் வெங்காயம், கத்திரிக்காய், அதுக்கு பேர் என்ன என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, அது இருந்துச்சு. அப்புறம் ஒரு ப்ரெட் அல்வா. எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வருவாங்க, அப்புறம் டேஸ்ட் நல்லாவே இருக்காது. அன்றைக்கி நாங்கள் ஒரு பார்சல் மட்டும் வாங்கினோமா, இப்போ எல்லாம் மூணு பேர் தான் சாப்பிட்டோம். அளவாக சாப்பிட்டோம்னா ஒரு வேளை டேஸ்ட் நல்லா இருந்தால் என்னென்னு தெரில. எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரியாணியுமே ஓரளவு நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நல்லா சாப்பிட முடியலை. பயந்து பயந்து கொஞ்சமாக டேஸ்ட். இது வந்து என்னோடய சின்ன பொண்ணுக்கு, இது வந்து என்னோடய பெரிய பொண்ணுக்கு. அப்புறம் எங்கள் அக்காட்ட கேட்டேன், உனக்கு தரட்டா அப்படின்னு. வேண்டாம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ சுகர் இருக்கிறதுனால வயசாகிடுச்சுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப பயப்படுதா இப்போல்லாம். இதெல்லாம் நாங்கள் மூணு பேர் தான் சாப்பிட்டோம். நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. நல்லா உதிரி உதிரியாக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நாங்கள் மத்தியானம் வாங்கி சாப்பிட தெரியாமல் எங்கள் வீட்டுக்காரர் நைட்டு வாங்கிட்டு வந்துட்டார். எங்கள் பெரிய பொண்ணு வெளியே போனால் சாப்பிட்டா சின்ன பொண்ணு சாப்பிட்ருக்க மாட்டான்னு சொல்லி சின்ன பொண்ணுக்காக வாங்கிட்டு வந்திருக்காரு. பொரிச்ச பரோட்டாவும் குஸ்கா, அதில் சில்லி சிக்கன். ஆனால் நான்.